தேவஸ்தானத்தோட ஆதரவு இருக்கிறனால தான் இந்த மஹிமா வந்து இவ்வளோ லெவலுக்கு எங்களால் போக முடிஞ்சிச்சு. என்னோட சமயத்துக்கு என்னாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால் யாருக்குமே பயப்படாமல் குரல் கொடுத்தவர் டத்து செல்வ முக்கியா தான். என்னோட சமயத்துக்கு என்னாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால் யாருக்குமே பயப்படாமல் குரல் கொடுத்தவர் டத்து செல்வ முக்கியா தான். மஹிமா லீகல் பீரோ அட்வைஸ் சொல்லி ஒன்று ஆரம்பிக்கிறோம். ஆனால் இது வந்து மைமாவோட மெம்பருக்கு நாங்கள் கொடுக்க போகிற ஒரு லீகல் அட்வைஸ். இன்றைக்கி எங்களோட மைமாவோட போய் மீட்டிங் வந்தாட சில டிராஃபிக் ஜாம்னால இன்னும் ஆளுங்க வந்துட்டுருக்காங்க. அப்படி கட்டத்தில் நீங்கள் ஏர்லியாக வந்தனால உங்களை முடித்து மொதல் அனுப்புன்னு சொல்லி நல்ல எண்ணத்தில் தான் உங்களை மொதல் வர சொல்லியிருந்தோம். பார்த்தீங்க, என் பக்கத்தில் வந்து டாக்டர் செல்வமுக்கியா இருக்கார், அவர் தான் துணைத் தலைவர். அப்படி இருந்தாலும் எனக்கு முழுக்க முழுக்க ஆலோசனையும் இன்னைக்கு இவ்வளோ நான் வேகமாக போகிறதுக்கு அவர் ஒரு முக்கியமான காரணம். அடுத்த முக்கியமான காரணம் வந்து தேவஸ்தானத்தோட தலைவர் அவர்கள். ஏன்னா தேவஸ்தானத்தோட ஆதரவு இருக்கிறனால தான் இந்த மஹிமா வந்து இவ்வளோ லெவலுக்கு எங்களால் போக முடிஞ்சிச்சு. பக்கத்து செயலாளர், துணை செயலாளர் சொல்லிட்டு ஸ்ரீ மற்ற எங்கள் வாரிய உறுப்பினர்கள் எல்லாம் இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் செயலாக இருக்கிறோம். நாங்கள் எடுத்த முடிவில் வந்து ஒரு முக்கியமான முடிவு வந்து சமயத்துக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட். ஏன்னா இந்துக்கு ப்ளூ பிரிண்ட்டு இல்லை இந்தியன் ப்ளூ பிரிண்ட் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இதொட்டம் யாருமே சமயத்துக்கு எந்த ப்ளூ பிரிண்ட் வந்து எந்த முயற்சி எடுத்ததில்லை. அந்த முயற்சியை நாங்கள் மஹிமா எடுத்தோன்னா அந்த இதை சொல்லியிருந்தேன். அதை வந்து அதிகபூர்வமாக நாங்கள் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுறோம். அதை வந்து முக்கியமாக அந்த இதுக்கு வந்து டாக்டர் செல்வ முக்கியா அவருக்கு தான் அதை வந்து லீட் பண்ண போகிறாரு. அவரோட குழு இதில் அவர் யார் யார் அவர் தேவைன்னு சொல்லிட்டு அவர் அப்புறமா என்கிட்ட கலந்து பேசிட்டு அந்த இதை வந்து அவர் தான் செய்ய போகிறார். ஏன்னா என்னை பொறுத்தவட்டம் என்னோட சமயத்துக்கு என்னாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால் யாருக்குமே பயப்படாமல் குரல் கொடுத்தவர் டாக்டர் செல்வ முக்கியா தான். நானே சில விஷயத்தை மறந்துருந்தாலே எனக்கு ஃபோன் அடித்து இப்போ வரியா வரலையா அப்படி கேட்க உரிமை. ஏன்னா அவ்வளோ உரிமை இருக்குது அவருக்கு என் மேலே. அந்த ஒரு வேகத்தினால அவர் இருக்கிறனால தான் சமயத்துக்கு அவர் விட்டு கொடுக்க மாட்டார். இப்பயே சொல்லிடுறேன், எந்த லெவலில் இருந்தாலும் அவர் எதுக்கு போனாலும் சமயம் தான் அவருக்கு முக்கியம். அப்படி இருக்க கட்டத்தை தான் அவர் வந்து இந்த சமய ப்ளூ பிரிண்ட்டை வந்து அவர் கையில் தான் இருக்குது. அவர் கூடிய சீக்கிரத்தில் அதை எந்த இதுக்கு கொண்டு வர்றது போது எங்களோட அடுத்த இதில் வந்து நாங்கள் சரி பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஒரு கட்ட காலகட்டத்தில் தான் நாங்கள் இப்போ என்ன செஞ்சிட்ருக்கோம், ரோட் ஷோ போயிட்டு இருக்கோம். அந்த ரோட் ஷோவில் வந்து பல கோயிலுங்களோட பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் நம்ம செஞ்சு பார்த்துட்டு இருக்கோம்.
இதே நேரத்தில் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த டாட்டா கொலெக்ஷன் சொல்லியிருக்கோம். அதை நாங்கள் இப்போ எல்லாம் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது நாங்கள் இலவசமாக தான் செய்கிறோம். இப்பயே சொல்லிடுறோம் உங்கள்கிட்ட, இலவசமாக. ஏன்னா மஹிமா பொறுத்தவரும் ஃபுல் ஆதரவு கொடுத்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அது இலவசமாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இது செஞ்சு நாங்கள் யாருக்கும் அப்படிலாம் கொடுக்குற எண்ணத்தில் அரசாங்கத்தோடு போயிட்டு நம்ம ஒரு இது செய்யணுமா, எங்களுக்கு ஒரு கையில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன கோயிலுங்க, எத்தனை கோயிலுங்க, எத்தனை கோயில் ஆர்ஓஎஸில் இருக்குது, எத்தனை கோயில் ஆர்ஓஎஸில் இருந்தால் விட எத்தனை கோயிலுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதே நேரத்தில் எத்தனை கோயிலுக்கு நில பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது ஒரு முக்கியமான விஷயம் எங்களுக்கு தெரியணும்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இதை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். மற்றவங்களை அடிக்கணுமோ இல்லை மற்றவங்களை பேரை வாங்கணும்னு சொல்லி எங்களுக்கு கிடையாது. எங்கள் பொறுத்தவரைக்கும் மஹிமா என்பது கோயில் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கணும். கோயிலை பொறுத்தவரைக்கும் ஒரு ஒரு கோயிலேருந்து ஒரு மெம்பர் தான் மஹிமாவில் மெம்பர் ஆக முடியும். இது எதுவும் இண்டி இண்டிவிஜுவல் மெம்பர் கிடையாது. மஹிமா வந்து ஒரு இண்டிவிஜுவல் மெம்பர் கிடையாது. இது வந்து ஒரு ஒரு கோயிலை ரெப்ரசன்டேட்டிவாக ஒரு மஹிமாவில் மெம்பராக வருவாங்க. ஆனால் கோயிலுக்கு குரல் யாராச்சும் கொடுக்கணும். ஏக்கங்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ ஏக்கங்கள் இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் அந்த ஏக்கங்களை பல பிரச்சனைகளை அவங்க செய்கிறாங்க. ஏன்னா இந்துசம் என்பது ஒரு பெருசு. இப்போ கோயிலுக்கு சொல்லி ஒரு பிரச்சனைகள் இருக்கிறனால தான் மஹிமாவை நாங்கள் ஒரு நல்ல எண்ணத்தில் கொண்டு வந்துட்டுருக்கோம். அதனால அந்த ஒரு விஷயம் ஓடிட்டுருக்கு. அதே நேரத்தில் இன்றைக்கி இன்னொன்று விஷயம் சொல்ல ஆசைப்படுறோம். மஹிமா அதுவும் அவரோட ஆலோசனையில் தான் திரு ஸ்ரீ அவர்கள் வந்து எங்களோட உறுப்பினர். அவர் கீழே வந்து மஹிமா லீகல் பீரோ அட்வைஸ் சொல்லி ஒன்று ஆரம்பிக்கிறோம். ஆனால் இது வந்து மஹிமாவோட மெம்பருக்கு நாங்கள் கொடுக்க போகிற ஒரு லீகல் அட்வைஸ், ஒரு லீகல் அட்வைஸ் தான். நீங்கள் அவர் லாயராக அப்பாயின்ட் பண்ணணும்னு நினைக்கிறாதீங்க. அப்படி இருந்தால அவரை போயிட்டு அது மூலியம் இப்போ அவரை போய் பார்க்கணுமா, நேராக பார்த்தா அவர் உங்களுக்கு ஒன்றும் கொடுக்க போகிறது இல்லை. இப்போயே சொல்லிடுறேன், மஹிமா மூலியமாக யார் மெம்பர் சொல்லிட்டு நாங்கள் கடிதம் கொடுத்தா அதுக்கு அவர் ஒரு லீகல் பியூரோ மாதிரி செய்வோம். முடிஞ்சால் அடுத்த ரோட் ஷோவில் நாங்கள் செய்ய போக போகிற கட்டத்தில் அவரும் எங்களோட கலந்துக்கிட்டு ஒரு column will be a legal bureau advice மாதிரி ஒரு சைட்டில் இருக்கும். ஏன்னா இப்போ இருக்க பிரச்சனைகள் லேண்ட் பிரச்சனைகள் மோசமாக தான் இருக்குது. அது எப்படி ஒரு முறையான முறையில் போயிட்டு அவங்கள பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ. இதே இது ஒரு முக்கியமான இந்த ரெண்டு விஷயம்தான் எங்களுக்கு வந்து இன்னைக்கு இப்போ பொறுத்தவரை மயமாக இருக்குது. ஏன்னா பல பேர் மயமாக என்ன செய்கிறோம் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லா இடத்துலையும் நான் விளக்கம் சொல்லியிருக்கோம் எங்களோட. அதனால் ப்ளூ பிரிண்ட் அது டாக்டர் செல்வா மூக்கியா தலைமையில், அதே நேரத்தில் லீகல் அட்வைஸ் பியூரோ ஃபார் மஹிமாவோட மெம்பருக்கு அது ஸ்ரீ அவரோட இது கரத்தில். இதுதான் எங்களோட இன்றைக்கியோட முக்கியமான நோக்கம். ஏன்னா எங்களை பொறுத்தவட்டும் பிரச்சனை சால்வ் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து அரசியல் பதவியில் இல்லை. அப்படி இருந்தால் விட அந்த பிரச்சனையை வந்து எப்படியாச்சும் ஒரு முறைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி தான் எங்கள் நோக்கத்தில் செஞ்சிட்ருக்கோம். வேறு எந்த தவறான நோக்கம் எதுவும் கிடையாது. அப்படி அடுத்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் ரோட் ஷோ இது பண்ணுறோம். அடுத்து நாங்கள் பேராவும் கெடாவும் டிசைட் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் எந்த டேட்டில் போகிறோம் போகிறோம் சொல்லிட்டு அதையும் சொல்லிடுவோம்.
இந்த இந்த இதுதான் எங்களோட இந்த மகிமாவோட இந்த இது கூட்டத்தில். அதே நேரத்தில் ஏன்னா தேவஸ்தானம் பொறுத்தவட்டம் ஒன்று நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்ரீ மாமரம் கொண்ட தேவஸ்தானம் இந்த ஒரு தேவஸ்தானம் ஒண்டி தான் மற்றவங்களுக்கு காசு கொடுக்குறோம். ஏன் இதே மற்ற இயக்கத்துக்கு காசு கொடுக்குறோம், மற்ற இதுக்கு கொடுக்குறோம். அப்படி இருக்க போது ஏன் அந்த லபுவான் கோயில் கொடுத்தோமா? நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோ பெரிய லபுவானில் ஒரு பெருமையான விஷயம், அவ்வளோ பெரிய லபுவானில் ஒரு லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க டத்தோ. அதில் வந்து இருபத்தாறாயிரம் ஓட்டு இருக்குது. அதில் வந்து வெறும் இரநூறு முந்நூறு இந்தியர்கள் ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க, ஒரு ஆயிரம் இந்தியர்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து இந்தியர்கள், பஞ்சாப் இது மாதிரி பல இது சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாவோட அந்த லபுவானை பொறுத்தவட்டம் ஒரே ஒரு கோயில் தான் இருக்குது. ஒரே ஒரு கோயில், ஒரே ஒரு முருகன் கோயில் இருக்குது. ஒரே ஒரு முருகன் கோயில் இருக்க போது அந்த கோயிலில் வந்து ஒரு நாளைக்கு பத்தோ ஏழு எட்டு பேர் தான் வராங்க. அந்த கோயிலை வந்து அவங்க அர்ச்சனையும் இதை அதை நம்பி அந்த கோயிலை அவங்க நடத்த முடியாது. ஆனால் அவங்க அங்கே வேலை செஞ்சவங்க வந்து அரசாங்கம் செஞ்ச வேலை செஞ்சுருக்காங்க, டிடிஎம் மிலிட்ரியில் இருக்கவங்க இருக்காங்க. அவங்க தான் அந்த கோயிலை சப்போர்ட் பண்ணிவிட்டு அந்த கோயிலை நடத்திட்டு இருக்காங்க. They conducting free class, actually Tamil class எல்லாம் நடத்துகிறாங்க. இப்போ ஒரு இடத்துல அது லாபமான ஒரு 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 பார்லிமெண்ட் சிட்டி வச்சிங்களேன், அதில் ஒரு கோயில் இருக்க போது அந்த கோயிலோட வருமானம் வந்து அவங்க வரவங்க அர்ச்சனையை நம்பி நான் வாழ முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிறது பத்து எட்டு பேர் தான். அப்படி இருக்க போது இந்த மாதிரி கோயிலுக்கு தான் நாங்கள் ஆறுதல் பண்ணோம். அதை விட்டுட்டு நம்ம ஐநூறு மீட்டருக்கு ஒரு கோயில் கட்டினாங்களா, அது நம்ம மேலே தவறு கிடையாது. நேற்று ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன், ஒரு கோயிலுக்கு நான் வந்து கும்பிட போகிற ஆசைப்பட்டாட அந்த கோயில் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கும், பழைய கோயிலாக இருக்கும். இந்த கோயிலில் நான் சாமி கும்பிட்ற முன்னால் வீட்டிலேருந்து வெளியாக போது ஒரு கிலோமீட்டர்லேருந்து ஒரு அம்மன் கோயில் இருக்கும். ஐயோ, இந்த அம்மனை பார்க்காம போனால் நாளைக்கு இந்த அம்மன் நம்மளை கோச்சிக்குவாங்களே, இந்த அம்மனை பார்த்துருவோம் சொல்லிட்டு அந்த அம்மனை பார்த்துட்டு திருப்பி போது இன்னொன்று கோயில் இருக்கும். அப்போ இவரை பார்க்காம போனால் இவர் நம்ம மேலே கோச்சுக்குவா சொல்லி இப்படி இப்படி பார்க்க பார்க்க போயிட்டு அந்த பத்து கிலோமீட்டர் சேர்ந்து கோயிலுக்கு சேரப்போது ஒரு வருஷம் ஆயிரும் நினைக்கிறேன். அதனால் இதை நான் தவறாக ஒன்றும் சொல்ல, இது நடந்துருச்சு. அப்படி இருக்க போது இந்த லபுவான் கோயிலுக்கு தேவஸ்தானம் எடுத்த முடிவு வந்து அது நல்ல ஒரு முடிவு. அது நான் அந்த நேச்சுக்கு போயிருந்தேன். இந்த மாதிரி கோயிலுக்கு தான் நம்ம ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா அங்கே யாரும் கிடையாது, பெருமாதமாக கட்டியிருக்காங்க. கொஞ்சம் தமிழர்கள் இருந்தால் விட அந்த தமிழர்கள் மத்தியில் ஒரு முருகனை கொண்டு போய் வேலை வச்சுருக்காங்க. ஒரே ஒரு கோயில், அதே நேரத்தில் ஒரே ஒரு பஞ்சாபி கோயில் இருக்குது. இப்போ இவங்களுக்கு உண்மையை பெருமையான விஷயம் தானே, இவங்களுக்கு தானே இவங்க ஆதரிக்கிறேன். யாரும் அங்கே போக போகிறது இல்லையே, யாருமே அங்கே போயிட்டு இது பண்ண போகிறது இல்லை. திருப்பதியாக இருந்தால் எல்லாம் ஃப்ளைட் எடுத்து போகிறீங்க. பட் இங்கே வந்து கட்டின லபுவான் கோயிலுக்கு யாரும் நம்ம போகிறது இல்லை, ஏன்னா பக்கத்தில் இருக்கிற லபுவான்னு சொல்லிட்டு. அதனால் அந்த மாதிரி கோயிலுக்கு செய்கிறது தான் ஒரு நல்ல திட்டத்தில் எண்ணத்தில் தான் நாங்கள் செஞ்சிருக்கோம்.